Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா கொதிப்பில் இருக்கார். ஸோ மதுரை பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனாக தோத்துட்டாங்க. இதை மட்டுமே சொல்லிட்டு இருக்கீங்க. 7 இடத்துல டெபாசிட் போயிருக்கு. அது 5 இடம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு வந்து தென் மாவட்டங்கள். வேறு எந்த ஒரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுச்செயலாளருக்கு தெரியலையா என்னன்னே தெரியல. நிறைய இடத்துல தோல்வி தான். 2 பேருக்கு தான் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டிருக்காங்க மக்கள். ஸோ நம்மளுக்கு தெரியும், சேட்டு மக்கள், அதே மாதிரி சௌராஷ்டிரா மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. மத சார்பற்றவங்களும் வந்து காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய தோல்வி. எனக்கும் மன வருத்தம் இருக்குதான். ஆனால் என்னைய மட்டும் பிடிச்சி கேட்கறது தவறான ஒரு விஷயமா வந்து அவர் பார்க்குறாரு. அது மட்டும் கிடையாது, மதுரையில் வந்து சரவணனுக்காண்டி வந்து ஓட்டு கேட்டது ஒரு நபர்னா அது செல்லூர் ராஜு தான். அது மறக்க முடியாது. வி வி ராஜன் செல்லப்பாவோ ஆர்பி உதயகுமாரோ பெரிய லெவலில் வேலை செய்யவே இல்லை. வி வி ராஜன் செல்லப்பா பார்த்தீங்கன்னா போன வாட்டி அவரோட எம்பி, அவர் மகனை பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் நிற்கும் போது, ராஜசத்தியன் நிற்கும் போது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா யாருமே வேலை பார்க்கலன்ற மாதிரி வந்து ஒரு பொதுவான பேச்சு இருந்துச்சு. ஸோ அவரே என்ன நினைச்சாரு, நம்ம எதுக்கு வந்து அடுத்தவங்களுக்காண்டி வேலை பார்க்கணுன்ற மாதிரி பெரிய லெவலில் வெற்றிக்காண்டி வந்து போராடல. ஸோ செல்லூர் ராஜு மட்டுமே குறை சொல்ல முடியாது. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருந்தார் டாக்டர் சரவணன் கூட. ஆனால் பெரிய லெவலில் ஆர்வி உதயகுமாரோ வி வி ராஜன் செல்லப்பா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இங்கே வேலை பார்க்கவே இல்லை. ஸோ we we Rajan Chellappa வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக இருக்க ஒரு நபர் தான் வந்து செல்லூர் ராஜு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் இப்போ வெளியே இருக்குது. ஸோ கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்துட்டாரு. அந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்தது செல்லூர் ராஜுக்கு தெரிஞ்ச சத்தம் போட்டிருக்காரு. அதனால அந்த ஃபோனில் லீக் ஆயிருந்துச்சு. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வேலை செய்ய சொல்லவே இல்லை, நீங்கள் அமைதியாகவே இருந்துருங்க, இவருக்கு டாக்டர் சரவணனுக்குலாம் ஓட்டு போடுறதுக்காண்டி ஓட்டு கேட்காதீங்க, ஏன்னா அவர் கட்சி மாறி கேஷுவலாக போயிடுவார்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு வந்து தொண்டர்களுக்கு சொன்ன மாதிரி வந்து ஒரு கருத்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காரு. பட் உண்மையில பார்த்தீங்கன்னா அதிமுக மதுரையை பொறுத்த வரைக்கும் செல்லூர் ராஜு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்பி உதயகுமார், வி வி ராஜன் செல்லப்பா நபர்கள்லாம் நினைக்கிறாங்க. ஏதாச்சும் வந்து மத்தியில் இருக்க அதை மாநில பொறுப்பில் வந்து தள்ளி விட்டுறணும், இந்த மாவட்ட செயலர் பொறுப்பில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு இருக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. அவங்க 3 பேர் கூட பார்த்தீங்கன்னா மூணாம் பொருத்தம் பெரிய லெவலில் ஒத்தே போகாது. இப்போ செல்லூர் ராஜு மேல் நடவடிக்கை பாயுமா கேட்டிங்கன்னா அதெல்லாம் பாயறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதுதான் உண்மையிலே. ஏன்னா செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா டம்மி பீஸ்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. தர்மாகோல் செல்லூர் ராஜுன்ற மாதிரிலாம் வந்து பேசிடுவாங்க, தர்மாகோல் ராஜு அப்படி அப்படி சொன்னாலுமே அம்மா இருந்த காலகட்டத்தில் வந்து செல்லூர் ராஜுக்கும் மதுரையில் மிகப்பெரிய லெவலில் செல்வாக்கு இருந்துச்சு. இப்பயும் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒரு விஷயம் திமுகவில் பார்த்தீங்கன்னா மு க அழகிரியோட பவர் ஓங்கி இருந்த காலகட்டத்தில் அமைச்சராக இருந்தவர், எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா ஜெயிச்சவர். ஸோ அப்படி மிக முக்கியமான ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னோட கண்ட்ரோலில் வந்து கட்டுப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு வச்சிருந்தார். ஸோ அம்மா மறைவுக்கு அப்புறம் தான் இந்த ஆர்பி உதயகுமார், வி வி ராஜலப்பாலாம் முகமே தெரியுது. அதுக்கு முன்னாடிலாம் செல்லூர் ராஜு தான் அடையாளமே. அதிமுகனா மதுரைக்குனா செல்லூர் ராஜு. ஸோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து எடப்பாடி பழனிசாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுவை நிற்க முடியாது, மாவட்ட தூக்க முடியாது. செல்லூர் ராஜு நினச்சா தென் மாவட்டங்களில் இருக்க பாதி பேரை வந்து ஓபிஎஸ் பக்கமும் சசிகலா பக்கமும் கூட்டிகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவர் மேலெல்லாம் கையை வைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
கொங்கு மண்டலம் சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி மட்டும் ஃப்ரேமில் வரமாட்டார். வேலுமணி, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் வருவாங்க. ஆனால் தென் மாவட்டங்கள் பொறுத்தம்போது ஓபிஎஸ் ஒரு குறிப்பிட்ட சில பேர் தான் வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத ஒரு நபர் தான். செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா இங்கிட்ட மதுரையில் வந்து கொஞ்சம் செல்வாக்கான நபர். குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஏரியாவில் இருக்க செல்லூர் ராஜு வந்து கோரிப்பாளையம் இந்த மாதிரி பகுதியில் பார்த்தீங்கன்னா அவருக்கும் தனி ஒரு வட்டத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ மதுரைன்றப்போ செல்லூர் ராஜு தான் வந்து பவர்ஃபுல்லான ஆள்னு சொல்கிறாங்க அதிமுக பொறுத்த வரைக்கும். இந்த எலெக்ஷனில் தோத்துட்டாங்கன்னா மித்த யாருமே பெரிய லெவலில் வேலை பார்க்கவே இல்லை. ஸோ இங்கிட்டு இருக்க இப்போ 6 சட்டமன்ற தொகுதியில் கொண்டது மதுரையில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இவர் சேர்ந்த சட்டமன்ற தொகுதியில் வந்து வாக்கு கேட்டார். பிற சுற்று வட்டாரத்தில் இருக்கா வந்து வாக்கு கேட்டிருந்தார் செல்லூர் ராஜு. ஆனால் ஆர்பி உதயகுமார் பெரிய லெவலில் வந்து டாக்டர் சரவணனுக்காண்டி வந்து வாக்கு கேட்கல. விவி ராஜன் செல்லப்பாவும் கடைசி நாள் தான் வந்தார். ஸோ கடைசி நாள் வந்தனால பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து இவங்கெல்லாம் வந்து விரும்பலை டாக்டர் சரவணன் ஜெயிக்கணும்னு. யாருமே பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வைக்கணுன்ற மாதிரி ஒரு அக்கறை இல்லை. ஏன்னா அம்மா இருந்த காலகட்டத்தில் அந்த பயம் இருந்துச்சு. இப்போ எடப்பாடி தான்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யாருமே யார் எக்கேடா வேணால் போட்டுப்போம், திமுக கூட ஜெயிச்சிட்டு போடுன்ற மாதிரி எண்ணத்தில் தான் அவங்க சாதாரணமாக தான் வேலை செஞ்சுருக்காங்க. தெளிவாக தெரியுது. சட்டமன்ற தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நின்ற முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏ, இப்போ ஓபிஎஸ்ஏ உட்பட கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சார். இதுக்கு முக்கிய காரணம் 10.5% இட ஒதுக்கீடுனால தான். ஸோ இங்கிட்டு தென் மாவட்டங்களில் பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கு ஓபிஎஸ் கஷ்டப்பட்டார். அதில் வந்து தப்பி தவறி பார்த்தீங்கன்னா ஜெயிச்சவங்கள்லாம் ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜெல்லாம் கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சார். விவி ராஜலப்பெல்லாம் இவங்க கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சிருந்தாங்க. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைக்கணுன்ற முழக்கத்தோடு இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.